அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னோட முதல் ஸ்டேஜ், முதல் ப்ரெஸ் இவெண்ட். அதனால் எனக்கு எந்த அளவுக்கு நர்வஸாக இருக்கோ அதோட 2-3 மடங்கு எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது உங்ககிட்ட அந்த ட்ரெய்லர் காமிச்சிருக்கு. First Grand Pictures and UP7 Ventures ஒரு புது நடிகருக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அதுவும் ஒரு புது ஹீரோக்கு நீங்கள் போலீஸ் வந்து ஜென்ரலாக நம்ம பார்க்காத ஒரு விஷயம். ஸோ அது எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தது நம்ம டைரக்டர் அபின் ஹரிஹரன் சார். சாருக்கு வந்து எனக்கும் அவருக்கும் ஒரு டைரக்டர் ஆக்டர் ஃப்ரெண்ட்ஷிப் தாண்டி எங்களுக்கு நல்ல ஒரு க்ளோஸ் ஒரு பாண்ட் ஃபார்ம் ஆச்சு. ஒரு மென்டார் மாதிரி ஆனார். I am very glad and happy அது அவர் என்னோட முதல் படத்தை டைரக்ட் பண்ணதுக்கு. அண்ட் அவருக்கு நிஜமே ஒரு பெரிய மனசு தான், உண்மையாக சொல்லணும். ஏன்னா என்னோட முதல் படத்துலேயே அவருக்கு வந்து தன்னோட ஹீரோக்கு 2 ஹீரோயின் வைக்கணுன்றது ஆசை வந்து அது ஜென்ரலாக யாருக்கும் வராது. பட் அந்த மனசு தான் சார் கடவுள், அதுதான் நான் பார்க்குறது. So thank you sir. அடுத்தது நம்ம Ghibran sir. Backbone of any crime thriller is the RR and music. So Ghibran சாரோட பாடல்கள் வந்து நான் என் ஜிம் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, என்னோடய ஃபோனில் இருக்குது, ஐபேடில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது, நம்ம மனசுக்குள்ளேயும் இருக்குது. ஸோ இந்த படத்தில் நான் என்னோடய ஃபேவரட் அவருக்கு வந்து சாஹோ மியூசிக் தான். ஸோ அதோட பிஜிஎம் ஆர்ஆர் நான் கேட்கும்போது இப்போ அவரு, நான் சார்கிட்ட கேட்டேன், சார் நம்ம கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் நம்ம முடிஞ்சிச்சு, யார் சார் மியூசிக் டைரக்டர்? ஜிப்ரான் பண்ணுறாரு அப்படின்னு. சார் நீங்கள் ஆசைப்படுறீங்களா இல்லை பண்ணுறாரா அப்படின்னு தான் நான் டேரக்டர்கிட்ட கேட்டேன். ஏன்னா என்னாலே ஒரு செகண்ட் நம்ப முடியல. சார் இல்லை சார் இல்லை பண்ணுறாரு அப்படின்னப்போ நான் யோசித்தேன். நானா ஓகே சார் நைஸ் அப்படின்னு தான் சொன்னேன். நான் வெளியே ஆஃபீஸ் விட்டு வெளியே போனோன்னு நான் வெளியே ரோட்லேயே டான்ஸ் ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ சந்தோஷம். Because எனக்கு அந்த அவர் போகிற ஆர்ஆர்ல நான் எப்படி இருப்பேங்கிறத பார்க்குறது என் மைண்டுக்குள்ளே யோசிச்சு யோசிச்சு நான் படம் நீங்கள் நவம்பர் 7 கண்டிப்பாக பார்ப்பீங்க. பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீலிங் வந்து கண்டிப்பாக ஒரு அது என்னால் எக்ஸ்பிளைன் வார்த்தையால் சொல்ல முடியாது. பட் பார்க்கும்போது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. அடுத்தது என்னோட ஒரு ஸ்பெஷலான ஒரு டெக்னீஷியன் அரவிந்த் சிங். அவர் கூட எனக்கு டேரக்டர் கூட எனக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சோ அந்த அளவுக்கு எனக்கு சினிமாட்டோகிராஃபரோட இருந்துச்சு. அவர் என்னை எப்பவுமே ஒரு எலிவேட் பண்ணி நல்ல ஒரு எனக்கு சூப்பராக காமிக்கணும், உங்களை இன்னும் சூப்பராக காமிக்கணுன்ற இது அவருக்குமே உள்ளே இருந்ததுனால எனக்குமே இன்னும் நான் பெட்டராக பண்ணணும் பெட்டராக பண்ணணுன்றது எனக்கு கான்ஸ்டன்டாக தோணிட்டே இருந்துச்சு. ஸோ thank you என்னை எப்போவுமே புஷ் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணதுக்கு. அடுத்தது சாம்சன் பிரதீப் சார். அவர் வந்து தடால் புடால் தான், டமால் டுமில் தான். எப்பவுமே வந்து ஸ்பாட்டுக்கு வந்தானே இதோ இப்படி ஒரு ஃபயரோட எனர்ஜியோட வருவார். அந்த எனர்ஜி தான் எனக்கு அது அப்படியே ஷாக் மாதிரி எனக்கு பாஸ் ஆகி ஆக்ஷன் சீன்ஸில் அப்படியே அருமையாக வந்திருக்கு. தென் கௌரி அண்ட் அஞ்சு குரியன் இன்னைக்கு நம்மளை ஜாயின் பண்ண முடியல, அவங்களும் படத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாரும் நம்ம மனசுக்குள்ளே இருக்காங்கன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். கௌரி அண்ட் அஞ்சு ஒரு எனக்கு ஒரு புது ஹீரோவோட நிறைய ஃபீமேல் ஆக்டர்ஸ் நடிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. பட் அதெல்லாம் மைண்டில் வச்சுக்காம கதாபாத்திரத்துக்கும் கதைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து என்னையும் அபின் சரியும் டிஸ்பைட் பீயிங் நியூ நீங்கள் ஆர்டிஸ்டாக ரெஸ்பெக்ட் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Same goes to Anju and same goes Munishkanth sir, Vinod Sagar sir, Jagan sir, Mala Parvathi ma'am, Harish Peradi sir, இந்த பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு புது ஆக்டருக்கு புது டைரக்டர் அண்ட் புது ஹீரோ, ஸோ அது வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு ரேர் காம்பினேஷன் நம்ம பார்க்குறது. ஸோ இவங்க எல்லாரும் எங்களுக்காக ஒன்றா சேர்ந்து ஒரு அமேசிங் ஒரு ப்ராஜெக்ட் நாங்கள் அபின் சார் உருவாக்கியிருக்காரு. அதில் நாங்கள் எல்லாரும் ஒரு ஸ்மால் பார்ட் இருந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நவம்பர் 7 நான் தீபாவளி டைம் ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னேன். தீபாவளி வந்து அக்டோபர் 18, வழக்கமாக நவம்பர் தான், ஏர்லி நவம்பர் தான் வரும். ஸோ எனக்கும் அபின் சாருக்கும் நவம்பர் 7 தீபாவளின்றதை நான் மைண்ட்லேருந்து இன்னும் எடுக்கவே இல்லை. So I'm very happy, I'm very glad. இங்கே எல்லாம் வந்து எங்களுக்கு பேச வச்சதுக்கு கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எப்போவுமே இங்கே வரும்போது I would like to thank all the media professionals here. என்னோட படங்கள் இது வரைக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதே ஒரு சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் others என்கிற ப்ராஜெக்ட். உங்களுக்கே தெரியும், எனக்கு independent film makers, debut directors, debut actors, அவங்க கூடலாம் நடிக்கிறதுக்கு எனக்கு to be a part of such projects எந்த மாதிரி ஒரு ஹெசிடேஷனும் நான் யூஸ்வலி காமிக்க மாட்டேன். Because நானுமே personally with no link to the industry வந்தேன். ஸோ ஒரு டைரக்டர், அதுவுமே ஒரு டெபியூ டைரக்டர் என்னை நம்பி ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அது என்னோட லைஃபே மாறிடுச்சு அதுக்கப்புறம். So I always believe that நிறைய பொட்டென்ஷியல் அண்ட் டேலண்ட் இருக்கிற ஃபிலிம் மேக்கர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. So to be able to be a part of this project, first of all Grand பிக்சர்ஸ்க்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். Murali sir and the whole team ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அப்ரோச் பண்ணாங்க. I think அது ரொம்ப எனக்கு ஒரு கிராட்டிடியூட் ஃபீல் ஆகும். Because most of the time அந்த ஒரு ப்ரொஃபஷ்னலிசம் அந்த அளவுக்கு இருக்காது. தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் I would இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப I had no issues with it. எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக நடந்தது. ஸோ டு the இண்டஸ்ட்ரியே ஒரு ரொம்ப ப்ராமிசிங்கான ஒரு புது ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு ஒரு பிக் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அபின் சார் என்னை ஹாஸ்பிட்டல்லேயே நிற்கும்போது இந்த கதை என்கிட்ட நரேட் பண்ணார் ஃபோனில். அப்போவே எனக்கு அந்த ஒரு தீம், அந்த ஒரு பேக்ரவுண்ட் எல்லாம் எனக்கு பிக்சரைஸ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவரை மீட் பண்ணி ஒரு 3 மணி நேரம் டீட்டெயில் நரேஷனில் என்னோட கேள்வி எல்லாம், அது ஒரு டார்ச்சர் மாதிரி நான் அவரை டார்ச்சர் பண்ண கேள்வி கேட்டு அதுக்கெல்லாம் கிளாரிட்டி கொடுத்து டெஃபினெட்லி ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கிற ஒரு பர்சன், ஒரு டாக்டர் கேரக்டர் அதை ப்ளே பண்ணுறது first time in my career. So அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப சீரியஸாக எடுத்து நான் எனக்கு பண்ண முடிஞ்சதெல்லாம் அந்த ஒரு பிலீவபிலிட்டி கொண்டு வரதுக்காக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நவம்பர் 7 நீங்கள்லாம் பார்த்து சொல்லணும். And this is marking the beginning of Aditya Madhavan, the new hero to our industry. It was a pleasure to work with him because எப்போவுமே அந்த ஒரு டேலண்ட் இருக்கிற ஒரு ஆள், அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லாத இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. டெஃபினெட்லி நான் ஒரு நியூ கமராக இருக்கும்போது கூட சில பேர் நம்மளை அந்த அளவுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட் ஆக்கும்போது நம்மளுக்கு you will always remember them. எனக்கு தெரிஞ்சு during my first or second year சில பேர் இருந்தாங்க to be patient and all of that. ஆனால் இவருக்கு அதோடலாம் தேவையே இல்லை, because he was very professional and ரொம்ப சீசன்ட் ஆக்டர் மாதிரியே பிஹேவ் பண்ணாரு. So I think he has a long way to go and I am very happy for you, Aditya. And Ghibran sir கூட என்னோட செகண்ட் ப்ராஜெக்ட் போட்டுக்கு அப்புறம். So as always he has brought magic to it. அந்த ஆர்ஆர் எல்லாத்துலேயுமே ஒரு மேஜிக் கொண்டு வராரு. So I am also excited to watch the film. Aravind சிங்கோட camera work செட்டிலேயே இவர் இருந்ததுனால தான் ரொம்ப ஃபன்னாக போச்சு பர்சனலி. Because our crew technicians கிட்டலாம் டென்ஷன் ஆகும்போதே எனக்கு ரொம்ப ஃபன்னியாக தான் தோணும். அவர் கோவப்படுறதுலேயே ஒரு காமெடி மாதிரி இருந்தது. So I think he made every day on set more enjoyable. So all in all it's a great project. இப்போ ப்ரமோஷன்ஸ், இப்போ படம் கிரியேட் பண்ணுறதை விட அது ஆடியன்ஸ் வரைக்கும் ரீச் ஆகுறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச். ஸோ அதுக்கு எங்கள் we need much needed guidance. அது Aravind from he's our social media strategist, as a director himself அந்த அளவுக்கு நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறாரு எங்ககிட்ட. So I'm very excited for the release. நீங்கள்லாம் ப்ரெஸ் ஷோக்கு அப்புறம் என்ன சொல்லுவீங்கன்னு நானும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So please support us and thank you.
So இன்னொரு அக்கேஷனில் உங்க எல்லாரையுமே மீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் எப்பயுமே சொல்லுவேன், நான் இங்கேருந்து என்னோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன், நான் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு நான் எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அதான் ஒவ்வொரு தடவையுமே எனக்கு ஒவ்வொரு சர்ப்ரைஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நான் டேரக்டராக அவங்கள மீட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அக்கேஷனில் அன் பிஹாஃப் ஆஃப் ப்ரொடக்ஷன் நான் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. ஸோ இதை என்னால் முடிஞ்சது, என்னோட அறிவுக்கு எட்டின விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ப்ரொடக்ஷன். ஸோ இந்த மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ் இருக்கும்போது நிறைய இயக்குநர்கள் நல்ல நல்ல படங்கள் கொடுக்க முடியும்.
Then regarding others, so actually ஒரு 2 months முன்னாடி நான் அந்த ஆக்சுவலி உள்ளே வரதுக்கு முன்னாடி இந்த படம் பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் தான் நான் டேரக்டர், ஹீரோ எல்லாருமே நான் மீட் பண்ணேன். ஆக்சுவலி எனக்கு நிறைய கனெக்ட் இருந்தது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஜிப்ரான், நானும் அவரும் தேஜா ஒர்க் பண்ணியிருக்கோம். ஓ ஜிப்ரான் அப்போ சூப்பர்னு. அப்புறம் அரவிந்த் சிங் வந்து எனக்கு அருள்நிதி சொல்லிட்டே இருப்பார் தேஜா ஷூட்டிங் டைமில், இந்த மாதிரி டைரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒர்க் பண்ணலாம் சொல்லிட்டு இருப்பார். அப்புறம் ஃபைட் மாஸ்டரும் வந்து என் கூட தேஜா ஒர்க் பண்ண மாஸ்டர். ஸோ இது ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் ஆஃப் the team வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச டீம்ன்றதுனால தான் படம் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ யூஸ்வலி எப்படி இருக்கும்னா, புது முகம்னும் போது நம்ம ஒரு இது வரப்போ அப்படி தான் நானும் பார்த்தேன். பட் பார்த்துட்டு நான் இன்டர்வல்லே சொன்னது என்ன சொன்னேன்னா, இல்லை ஒரு நியூ ஃபேஸ் மாதிரியே இல்லை, ரொம்ப சீசன்டாக ஒரு 3-4 படம் நடித்த மாதிரி இருக்குது பாடி லாங்குவேஜ் எல்லாமே. எனக்கு அடுத்த சர்ப்ரைஸ் என்னன்னா, அவரை நேராக பார்க்கும்போது, ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக இருப்பார். ஆனால் அவர் 22 வயசு தான் அவருக்கு. நான் நேரம் பார்க்குற டோட்டலாக வேற லுக்கில் இருக்காரு. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை பிரதர் ரொம்ப நல்லா இருக்கீங்க, கரெக்டான படங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. ஸோ டெஃபினட்டாக நமக்கு வந்து ஹீரோஸ் வேணும். ஏன்னா நான் உங்களுக்கு லாஸ்ட் டைமே சொல்லியிருப்பேன், நான் வந்து கிஷன் வச்சு போனதுக்கு காரணமுமே நிறைய ஹீரோக்கள் தேவைப்படுறாங்க. திரும்ப திரும்ப ஒரு 4 பேர் 5 பேரை வச்சே இருக்கிறவங்களாம் படம் பண்ண ட்ரை பண்ணுறதுனால தான் படங்கள் வரமாட்டேங்குதுன்றனால தான் ஸோ அதுவுமே எடுத்தேன். ஸோ அப்படி வந்து ஒரு புது வரவாக வந்து ஆதித்ய மாதவன் வராரு. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஆதரவு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பேரை நீங்கள் லிஃப்ட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். தென் நவீன் ஹரிஹரன் சார் ரொம்ப பேசவே மாட்டார். ஒரு அப்படியே ஒரு சாஃப்டாக ஒரு ஸ்மைல் ஒன்று பண்ணுவார். தென் வந்து ஓப்பனாக இருப்பார். நம்ம எது பேசினாலும் என்ன வேணால் பேசலாம் அவர்கிட்ட. ஆல்மோஸ்ட் நானும் அவர் இப்போ ஒரே ரூம் தான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம் டெய்லி ஒர்க் பண்ணுறதுக்கு. சொல்லுவேன், அது அப்படியே பேசுவார். பட் அப்புறம் எடுத்துப்பார், ஏன் சொல்கிறோன்றது எடுத்துப்பார் நல்லா. அதாவது ஒரு ஆக்சுவலி என்னன்னா, அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, அவர் பேசிக்கலி மலையாளிங்க. ஆனால் அவர் தமிழ் கற்றுக்கிட்டு தமிழில் இந்த கதையை எழுதியிருக்காரு. இது எத்தனை பேரால பண்ண முடியுன்றது தெரியல. நான் அது கேட்டு நான் சர்ப்ரைஸ் ஆனேன். சார் எப்படி சார்னா, இல்லை எனக்கு நான் எழுதுனாதான் சார் போது இன்னொரு லாங்குவேஜ் ஒருத்தர் வந்து நம்ம லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அந்த அந்த மெனக்கெடல் எடுக்கிறதுன்றதே எனக்கு வந்து அந்த டெடிகேஷன் வந்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இன்னொன்று, அது அவருக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு இருந்தாலும் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே அவருக்கு என்ன வேணுன்றது வந்து எப்பயுமே கரெக்டாக தெரிஞ்சிருக்கு. நான் அவர்கிட்ட பேசுனதுல எனக்கு இது வேணுன்றது ரொம்ப தெளிவாக இருக்கும். அவர் பேசிக்கலி எடிட்டராக இருந்ததுனால அவருக்கு எடிட்டிங் நாலேஜும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் இந்த டீசர் கட்ஸ், ட்ரெய்லர் கட்ஸ் எல்லாமே எனக்கு முதல்லயே காமிச்சிட்டாரு. அப்பயே சார் ரொம்ப நல்லா இருக்கு சார், இப்படி தான் சார் கட் பண்ணோம் அப்படின்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ கண்டிப்பாக அவரும் வந்து ஒரு ப்ராமிசிங் டிபுட்டாக கண்டிப்பாக அவர் இந்த படத்தில் இருப்பார். தென் கௌரி கிஷன் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நம்ம 96லேருந்து கவனிச்சு வந்திருக்கோம். இதே 96 நான் இங்கே உட்காந்து பார்த்துருக்கேன் உங்கள் கூட. ஸோ நினச்சிட்டே இருப்போம் இவங்களுக்கு சரியான பாத்திரங்கள் அமையலையே ஒன்று. இந்த படம் நல்ல பாத்திரமாக அமைஞ்சிருக்கு. ஒரு மருத்துவராக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. தென் பிரதீப் மாஸ்டரு சொல்லவே வேணாம்.
சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக என்னன்னா, எப்பயுமே இந்த நியூ ஹீரோஸ் கிட்ட வந்து நீங்கள் ஒர்க் வாங்குறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஹவர் அவர் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் தெரிஞ்சாலும் இதுக்கான கிராஃப்ட் வேறு. நீங்கள் நிஜ ஃபைட் பண்ணிடலாம், பட் சினிமான்னு வரும்போது அதை புரிய வச்சு நீங்கள் அது ரியல் ஸ்டண்ட்டாக காட்டுறதுன்னும் போது அவரோட எஃபர்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. தென் நான் டேரக்ட் சொல்லிகிட்டே இருந்தேன், சார் இந்த அரவிந்த் சிங் பாருங்கள் சார், எப்படி இந்த ஃப்ரேமிங்கு இந்த இது பிரதர், எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் பிரதர், சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதே நான் சொல்லியிருந்தேன், சார் ஃப்ரேமிங்லாம் ரொம்ப நல்லா இருக்குது சார். அப்புறம் அந்த சாங்ஸ் எல்லாமும் நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் இப்போ நான் டிஐ பண்ண வெர்ஷன் பார்த்தப்பறம் இப்போ பார்க்கும்போது பிரசார் பார்க்கும்போது extraordinary work. And last but not least Ghibran. அவர்கிட்ட நான் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இப்போ நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு போயிடுவோம், எல்லாருக்குமே ஒரு டவுட் என்ன இருக்கும்னா, நம்ம எடுத்துட்டோம், இது எப்படி வந்து மியூசிக் டேரக்டர் ட்ரீட் பண்ண போறாங்க. ஏன்னா ஒரு மியூசிக் டேரக்டரால நம்ம எடிட்டிங்ல பண்ண நம்ம கரெக்ட் பண்ண முடியாத சில லேகை கூட மியூசிக்ல வந்து கடத்த முடியும். அதுல வந்து எக்ஸ்பர்ட் அவர். ஸோ இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக எனக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு இன்டர்வல் வந்ததே தெரியல, என்ன அதுக்குள்ள இன்டர்வலான்ற மாதிரி. ஸோ அந்த அந்த ஒரு டைரக்ஷனுக்கும் அந்த சினிமாட்டோகிராஃபிக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து அவர் ஜிப்ரான் பிரதர் பண்ணியிருக்காரு. So extraordinary work brother. So hope we work together very soon. So உங்களுக்கும் கண்டிப்பாக படம் பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அதனால தான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து நெக்ஸ்ட் டியூஸ்டேவே படத்தை போடலான்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ அது உங்களுக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எப்பயும் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எப்பவுமே ஃபர்ஸ்ட் நான் பேசி எனக்கு பழக்கம் இல்லை. But okay, first Grand Pictures பற்றி சொல்லிக்கிறேன். It's one of the okay, ஒரு ப்ரொடக்ஷன் கூட ஒர்க் பண்ணும்பொழுது அது நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அந்த மாதிரி நிறையா இருந்திருக்கு. But it was one of the most smooth journey எனக்கு கிராண்ட் பிக்சர்ஸ் கூட. And first production and I think Tamil சினிமாவுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிடச்சிருக்கு. அண்ட் அவங்க மூலியமாக தான் எனக்கு அபின் தெரிஞ்சார். அண்ட் அபின் கிட்ட ஒரு சின்ன ஒரு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணீங்கனாலே அவரை பிடிச்சிரும். அந்த மாதிரி ஒரு என்னமோ ஒரு மேஜிக் ஒன்று இருக்குது அவர்கிட்ட. ஸோ சிரிச்சு சிரிச்சே நம்மளை எல்லாத்தையும் வாங்கிடுவார் நம்மக்கிட்ட வேலை. ஸோ அண்ட் மெயினாக வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் தான். Because எனக்கு ஸ்கிரிப்ட் அண்ட் டேரக்டர் வந்து கனெக்ட் ஆனால் தான் நான் மெயின் அந்த ப்ராஜெக்ட்குள்ளேயே ஃபுல் ஃப்ளெஜ்டாக வர முடியும். பட் இந்த ஸ்கிரிப்ட் கேட்ட உடனே I was like, எனக்கு மூணு விஷயம் ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த மெடிக்கல் க்ரைம் அப்படிங்கும்போது அதுக்குள்ளே அந்த ரீசனிங், அந்த டெப்த், உள்ளுக்குள்ளே எவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து அந்த டீட்டெயிலிங் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் அடுத்தது வில்லன், அதுதான் படத்தில் நாங்கள் ஃபுல்லாகவே தேடிட்டு இருப்போம். அண்ட் வில்லன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் எனக்கு ஒரு ரொம்ப பெரிய டவுட் இருந்தது வந்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே சொல்லிட்டாரு நியூ கம் தான் அவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஹீரோவோட பிக்சர் எதுவும் எனக்கு காட்டல.
நான் சொன்னேன், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர் எப்படிங்க இருப்பார் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார், கரெக்டாக ஒரு பிக்சர் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் சாங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு பதட்டமாகவே இருந்துச்சு, எங்க நீங்கள் அனுப்புங்க ஹீரோவோட பிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் I think photoshoot பண்ண சில பிக்சரும் படத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டும் எடுத்து அனுப்பிச்சோன்னு தான் பார்த்தோன்னே, அப்பா ஓகே ஏங்க செம்ம ஸ்மார்ட்டாக இருக்காருங்க. That was my immediate response. And next வந்து அஃப்கோர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா படத்தை தாங்கி நிற்கிறது ரெண்டு கேரக்டர்ஸ், ரெண்டு எக்ஸ்ட்ரீம் படத்துலையும், even characterisation wise hero and Gowri, இந்த ரெண்டு கேரக்டரையுமே அவங்க அவ்வளோ அழகாக ரெண்டு பேருமே புல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இன்ஸ்பயர் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த த்ரில்லருங்கும் போது அந்த எட்ஜாலே வச்சிருக்கணும். And it's a lovely team. நான் ஒர்க் பண்ணதில் ரொம்ப ஸ்மூத் ஜேர்னி. அண்ட் அபின் வந்து நான் என்ன வேணும்னு தெளிவாக கேட்டு வாங்குற ஒரு director. And of course all technical team amazing. And கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு நிறைய பேர் உள்ளே வரவங்க வராங்க இதில். அண்ட் கண்டிப்பாக ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோங்கிற நம்பிக்கையோடு இருக்கும். மறுபடியும் it's a theatre experience. Please தேட்டரில் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.